கடந்த ஆண்டு ஜெயிலர், துணிவு, லியோ போன்ற படங்கள் ரிலீஸ் ஆகி வசூல் அளவில் சாதனை படைத்துவிட்டது. அதே மாதிரி இந்த ஆண்டும் வசூல் அளவிலும் ஜெயித்து காட்டி ஆட்ட நாயகன் பட்டத்தை தூக்க வேண்டும் என்று பல நடிகர்கள் போராடி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு எக்கச்சக்கமான படங்கள் வெளிவர காத்து கொண்டிருக்கிறது. இதில் கண்டிப்பாக மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பு கிடைத்துவிடும். திரையரங்குகளிலும் பார்ப்பதற்கு குடும்பத்துடன் எக்கச்சக்கமானவர்கள் வருவார்கள். இதனால் அவர்கள் படத்திற்கு எப்போதுமே நஷ்டம் வராத அளவிற்கு லாபம் கிடைத்துவிடும். அதனால் அப்படத்தின் சேட்டலைட் உரிமையை சன் டிவி நிறுவனம் கைப்பற்றிவிட்டது. அப்படி இந்த ஆண்டு வருகிற புது படங்களில் எந்த படத்தை வாங்கி இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு ரஜினி நடிப்பில் வெளிவர இருக்கும் லால் சலாம் மற்றும் வேட்டையன் படங்களின் தயாரிப்பாளராக இருக்கும் லைகா நிறுவனத்தின் உரிமையாளர் சுபாஷ்கரன் இப்படத்தின் சேட்டலைட் உரிமையை சன் டிவிக்கு கொடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ajith நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் விடாமுயற்சி படத்தின் சேட்டலைட் உரிமையும் சன் டிவி நிறுவனம் வாங்கியிருக்கிறது. அடுத்து vijay நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் அறுபத்தி எட்டாவது படமான கோட் படத்தையும் சன் டிவி நிறுவனம் வாங்கிவிட்டது. அடுத்ததாக dhanush நடிப்பில் ஆக்ரோஷமான கதையும் வித்தியாசமான லுக்குடன் மிரட்ட வரும் கேப்டன் மில்லர் படத்தின் சேட்டலைட் உரிமையும் சன் டிவி நிறுவனம் பெற்றுவிட்டது. மேலும் கௌதம் மேனன் இயக்கத்தில் vikram நடிப்பில் உருவாகியிருக்கும் துருவ நட்சத்திரம் படத்தின் உரிமையும் சன் டிவி நிறுவனம் வாங்கிவிட்டது. இப்படி இந்த ஆண்டில் உரிமையும் சன் டிவி நிறுவனம் இப்படி இந்த ஆண்டில் வெளிவரும் முக்கியமான படங்களை கைப்பற்றி தன்னுடைய டிஆர்பி ரேட்டிங்கை தக்க வைக்க மொத்தமாக ஜாக்பாட் கிடைத்துவிட்டது.